உங்களோட ரொட்டீன் லைஃப்ல ஏதாச்சும் கொஞ்சம் சேஞ்சஸா நடந்திருந்தா யாராச்சும் சொல்லணும்னா சொல்லுங்க. சும்மா கேட்டுக்கலாமே. எனக்கு இன்னைக்கு நார்மலா தான் போச்சு டே. ஸோ அதனால நான் சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு எதா இருந்தா சொல்லுங்க. சும்மா கேட்போம்ல. சத்யா அப்படிங்களா தல? Hi Sathya, welcome. Rajkumar thank you. யாரு நீ? யாருமா நீ? நான் தான் உங்களை கேட்கணும். நீங்க யாரு? நீங்க என்ன கேட்டாலும் என்ன சொல்லுவேன்? ஹாய் சுரேஷ் பிரதர், நான் சென்னை தான். பட் அப்பப்போ துபாயில இருப்பேன். இப்போ நான் துபாயில இருக்கேன். சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு? நல்ல கேள்வி. காமெடியா ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிடுறேன், அப்புறம் சீரியஸா பதில் செகண்ட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து லவ் மேரேஜா பெஸ்ட்டா, அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டா கேட்குறீங்களா? சாகிறதுன்னு ஆகிப்போச்சுன்னா தூக்கு போட்டு செத்தா என்ன, தூக்கு மாத்திரை போட்டு செத்தா என்ன? ஃபன்னான ஒரு ஆன்சர் இது, ஓகேவா? சீரியஸா கோவில்பட்டி, ஓகே. சீரியஸான ஆன்சர் எப்படின்னா, கல்யாணம் எப்படி பண்ணாலும் சரிங்க, அது லவ் பண்ணி பண்ணாலும் சரி, இல்லாட்டி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லவ் பண்ணி பண்ணாலும் பிரச்சனை இல்லை, what ever. But ஆனால் நீங்கள் லவ் பண்ணுறவங்கள எந்த சூழ்நிலையிலுமே வாழ்க்கைன்னா அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கலாம். அதுக்காக ரொம்ப வந்து சொல்கிற மாதிரி அவங்க பண்ணது நல்லது மட்டுமே யோசிங்க, அப்போதான் கோவம் வராது, அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் சும்மா டைலாக் வேணால் செட் ஆகும், லைஃப்க்கு செட்டே ஆகாது. அவங்க கோவப்படுறாங்களா, அந்த கோவத்தெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காத கேட்டுருங்க, பிரச்சனையே இல்லை. உங்கள் வெளிப்படையாக உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாமே கேட்டுருங்க. மனசுக்குள்ளே வச்சு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதுக்கு தான் வேல்யூ அதிகமாக. நீங்கள் நினைப்பீங்க நம்ம கேட்கறதால அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வருமான்ட்டு. அப்படிலாம் இல்லை, மனசுல வச்சுக்காம கேட்டுருங்க. அட்லீஸ்ட் கேட்டீங்கன்னா அந்த நிமிஷம் உங்க மனசுல இருக்க பாரம் குறைஞ்சிரும். அதுலயே உங்களுக்குள்ள சண்டை வந்தாலும் சரியாயிடும். அதனால என்ன கேட்டா எந்த மேரேஜா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இதுதான் பெஸ்ட் அதுதான் பெஸ்ட்லாம் இல்லை. நீங்க எப்படி அந்த லைஃப்பை கொண்டு போறீங்கன்றது தான் இருக்கு பெஸ்ட் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆன்சர் பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காம சொல்லுங்க. இல்லை நீங்க சொல்லுங்க, லவ் மேரேஜ் is the பெஸ்ட்டா இல்லை அரேஞ்ச் is the பெஸ்ட்டான்னு நீங்க சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஹாய் செல்வம் பிரதர், எப்படி இருக்கீங்க? Thank you so much like போட்டதுக்கு பிரதர். சொல்லுங்க பிரதர். அஃப்கோர்ஸ் சொல்லுங்க. நீ நானா துபாய் சத் அதுவாங்க, நான் இங்க டிவி பார்த்துட்டு இருக்கேன். அதனால தான் இந்த பக்கம் திரும்பி பேசிட்டு இருக்கேன். உங்க பேர் என்ன? ஜாய்ஸா? என்ன பேரு? ஜாய்ஸா? ஜோய்ஸா? அது எப்படி சொல்லணும் எனக்கு தெரியல. மகி இருக்கீங்களா? யார் இருக்கீங்க? உள்ள இருந்தீங்கன்னா மறக்காம சொல்லுங்க. செல்லும் பிரதர் என்னமோ சொல்றீங்க. Thank you super. Thank you Selvaraj brother. உங்க கருத்து சொல்லுங்க. Thank you so much. ஓ, நீங்க அப்போ 10 போட்டீங்க, இப்போ 16 இருக்கு. நம்ம லைவ் வீடியோவை 2 முறை தட்டுங்க. என்னாச்சு சவுண்டு ராஜ்குமார்?